Hi friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி subscribe increase பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லைவில் நம்ம subscribe mode enable பண்ணி வச்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்து subscriber வந்து increase பண்ணலாம். பேட் கமெண்ட்ஸ் முக்கியமாக கம்மியாகும், ஓகேங்களா? இது எப்படி உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு வியூஸ் அதிகமாக இருந்தால் இந்த இதை செட்டிங்ஸ் மாற்றிங்க, இல்லைன்னா இந்த செட்டிங்ஸ் மாற்ற வேண்டாம், ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த மா வாட்ச் ஹவர்ஸ் எடுக்க வரைக்கும் வந்து நீங்கள் அப்படியே விட்டுருங்க, ஓகேங்களா? நிறைய உங்களுக்கு எப்போ வியூஸ் வருதோ அப்போ இந்த செட்டிங் மாற்றி நீங்கள் subscribe அதிகமாக எடுக்கலாம். பேட் கமெண்ட் இதில் உங்களுக்கு கம்மியாகும். உங்களுக்கு வந்து subscribe பண்ணால் மட்டும்தான் உங்கள் சேனல் லைவில் வந்து கமெண்ட் பண்ண முடியும், ஓகேங்களா? ஒரு ஐம்பது நூறு பேரெல்லாம் உங்கள் லைவில் வர்றாங்கன்னு வச்சுங்க, மேலே ஐம்பது அப்படின்னு காமிச்சிட்டே இருக்கும், ஐம்பது இல்லை நூறு அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது மட்டும் நீங்கள் வந்து இந்த செட்டிங் ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். பேட் கமெண்ட் இது ரொம்ப கம்மியாகும், ஓகேங்களா? நீங்கள் நிறையா கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும், அதில் இதில் வந்து கொஞ்சம் கம்மியாகும். நீங்கள் தெளிவாக பொறுமையாக உட்காந்து எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணலாம். அவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் உங்களை வந்து நல்லா கொஞ்சம் பிடிக்கும், சரி நம்ம கமெண்ட்ஸ் படிக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் உங்கள் சேனலை வந்து subscribe பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நூறுலேருந்து முந்நூறு நானூறு வரைக்கும் subscribe வந்து எடுக்கலாம், ஓகேங்களா? இதுவே நீங்கள் ரொம்ப நேரம் லைவ் போடுவீங்க அப்படின்னா இன்னும் கூட எடுக்கலாம், ஓகேங்களா? ஈஸியாக வந்து நீங்கள் ஒன் மந்த்லேயே பார்த்தீங்கன்னா ஃபைவ் கே கூட நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலேயும் கூட போகலாம். நான் வந்து குறைஞ்சபட்சம் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர செட்டிங்ஸ் வந்து நீங்கள் லைவ் போட்டதையுமே நீங்கள் வந்து மாற்றாதீங்க, ஓகேங்களா? கொஞ்ச நேரம் நீங்கள் விட்டுருங்க லைவை, கொஞ்ச நேரம் ஓடிட்டே இருக்கட்டும் லைவ், ஓகேங்களா? அப்போது நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஒய்டி ஸ்டூடியோவில் போய் மாற்றி விடணும், ஓகேங்களா? நீங்கள் ஸ்டார்டிங்கே மாற்றி விட்டிங்கன்னா கமெண்ட்ஸ் கம்மியாயிரும். நீங்கள் கொஞ்ச நேரம் விட்டுட்டிங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு மற்றவங்களும் வந்து உள்ளே வந்து கமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு சப்ஸ்கிரைபரும் இன்க்ரீஸ் ஆவாங்க, ஓகேங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி நான் வந்து subscribe மோடு எனபிள் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணி பெல் பட்டன் ஆனில் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் வேணாலும் கேளுங்க, youtube பற்றி நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன், ஓகேங்களா? எப்படி வந்து சீக்கிரமாக வந்து நம்ம வாட்ச் ஹவர்ஸ் எடுக்கிறது, அப்புறம் எல்லாமே உங்களுக்கு என்ன டவுட்டோ கேளுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்லித்தரேன், ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைவ் போகிற ஆப்ஷனுக்குள்ளே போய்க்கலாம். கீழே ப்ளஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போயிட்டு நம்ம எப்போ போல் வந்து இங்கே இந்த பென்சில் வந்து டச் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன வேணுமோ அதெல்லாம் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு, ஓகேங்களா, நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. இப்போ நம்ம வந்து லைவுக்குள்ளே போகிறோம், ஓகேங்களா? கோ லைவ் கொடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ லைவ் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம சப்ஸ்கிரைபர் மோடு எனேபிள் பண்ணுறது பார்க்கலாம். போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா க்ரோம்குள்ளே போய்க்குங்க. க்ரோம்குள்ளே போயிட்டு மேலே வந்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணணும். ஒய்டி ஸ்டூடியோ அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வரும். அதில் வந்து லாகின் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே வந்து டச் பண்ணிங்கன்னா லாகின் பண்ணணும். உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் லாகின் பண்ணலை அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படின்னா இங்கே சைடில் க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து டச் பண்ணிங்கன்னா என்ன மெயில் ஐடி இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. நீங்கள் வந்து youtube இல் என்ன மெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அந்த மெயில் ஐடி வந்து இதில் வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து லாகின் கொடுங்க. ஓகேங்களா? லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா டைரெக்டாக பேஜுக்குள்ளே போகும் நம்ம ஒய்டி ஸ்டூடியோக்குள்ளே. இது வந்து என்னோடய டேஷ்போர்டு. ஓகேங்களா? எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்குது என்ன எல்லாமே காட்டும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளே வந்ததையுமே அந்த பேஜ் இப்படி தான் இருக்கும், பார்த்துருப்பீங்க. இது மாதிரி தான் அந்த பேஜ் இருக்கும். ஓகேங்களா? இதில் இங்கே பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த பாக்ஸ் மாதிரி இருக்குங்களா? அது கீழே வந்து அந்த youtube மாதிரியே இருக்கும். ஃபஸ்ட்டும் நம்ம ப்ரொஃபைல் இருக்கும். நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் மாதிரி இருக்கா, அது நம்ம ப்ரொஃபைல் இருக்கும், நம்ம ஃபோட்டோ youtube இல் என்ன வச்சுக்கோமோ அது. அடுத்து மூணாவதாக இருக்க ஆப்ஷன் டச் பண்ணுங்கள். இதில் என்னென்ன வீடியோ போட்டிருக்கோம், ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே இதில் காட்டும். இதில் லைவை வந்து நீங்கள் டச் பண்ணுங்கள். லைவ் ஆப்ஷனை லைவ் ஆப்ஷனை டச் பண்ணிங்க அப்படின்னா லைவ் ஆப்ஷனை டச் பண்ணிங்கன்னா இங்கே அப்படியே சைடில் பாருங்கள். இப்போ இருபத்தொம்பதாந்தேதி இன்றைக்கி செப்டம்பர் இந்த லைவ் இப்போ நம்ம வந்து போட்டிருக்கேன். இது வந்து அப்கமிங் நிறைய வந்திருக்கும். நம்ம வந்து அப்படியே போடாம விட்டனால அது காட்டும். இங்கே வந்து இந்த டாலர் சிம்பிள் ஆஃபில் இருக்கும், ஆன் பண்ணிக்கோங்க. லைவில் வந்து ஆன் பண்ணிக்கிட்டேன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே சேவ் கொடுத்துருங்க. நமக்கு வந்து லைவில் வந்து டாலர் ஆட் ஆகும். அந்தளவுக்கு ஆட் ஆகாது, அது ஆன் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நான் அந்த இதை டச் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம இப்போ லைவ் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். இதுதான் இப்போ லைவ் நம்ம ஓடிட்டுருக்குது நம்ம ஸ்க்ரீனில். இந்த இதை டச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இது டச் பண்ணிட்டீங்களா? அடுத்து இங்கே வந்து இந்த பென்சில் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? அது கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த பென்சில் கீழே அதை டச் பண்ணிங்க அப்படின்னா பார்ட்டிசிபென்ட் மோடுன்னு இருக்குது பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷன். அதில் வந்து எனி ஒன் இருக்குது பாருங்கள். எனி ஒன் அப்புறம் subscribe. இதில் வந்து சப்ஸ்கிரைப்னு கொடுத்துக்குங்க, செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த subscribe select பண்ணிவிட்டு ஃபைவ் மினிட்ஸ்னு இருக்குது. இதை வந்து சைடில் டச் பண்ணிங்கன்னா அது மாதிரி வரும். ஒன் மினிட் மாற்றிக்கங்க. ஓகேங்களா? Subscribe பண்ணிவிட்டு ஒன் மினிட்க்கு அப்புறம் வந்து உங்கள் சேனல் வந்து அவங்க கமெண்ட் பண்ண முடியும். அதுக்காக அது. ஓகேங்களா? ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். ஒன் மினிட் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இங்கே சைடில் வந்து பாருங்கள் சேவ்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆப்ஷன் வந்து சேவ்னு கொடுத்துக்குங்க.
சேவ்னு கொடுத்துட்டிங்கன்னா சேவ் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்கள் லைவ் வந்து subscribe பண்ணால் மட்டும்தான் வந்து உள்ளே வந்து கமெண்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? சேவ் பண்ண கொடு ஒரு டைம் ஆகலைன்னா ரெண்டு டைம் கொடுங்க. ஓகேங்க, பாருங்க, சேவ் சேஞ்சுன்னு வந்துச்சு, அவ்வளோதான், நம்ம மாற்றியாச்சு. இப்படி தான் நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் மோடை வந்து எனபிள் பண்ணணும். இப்போ வாங்க லைவில் போய் பார்ப்போம் என்ன காட்டுது அப்படின்ட்டு. இப்போ உள்ளே போனீங்கன்னா இது மாதிரி வரும். எண்டு கொடுக்காதீங்க, உள்ளே போய்க்குங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து வர மாதிரி வருது. கீழே இங்கே பாருங்கள் என்ன வருதுன்னு, Sangeetha Sai true non subscriber subscriber only mode அப்படின்னு வருதுங்களா? ஒரு நிமிஷம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? Subscribe பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? இது மாதிரி வச்சுட்டு நீங்களும் வந்து நிறைய வியூஸ் வரவங்க இதை யூஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் ஈஸியாக எடுக்கலாம், பேட் கமெண்ட்ஸ் கம்மியாகும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணி எனக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுங்க. உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் மென்மேலும் நான் வந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா டெக் வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். நிறையா டிப்ஸ் எனக்கு தெரியும், அதை வந்து நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுவேன். நீங்களும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ எப்படி எடிட் பண்ண தெரியல அப்படின்னாலும் எங்கிட்ட கேளுங்க. எப்படி வீடியோ எடிட் பண்ணலாம், எப்படி சிம்பிளாக எப்படி எடிட் பண்ணி போடலான்னு நான் சொல்லித்தரேன். எடிட்டிங்னால் பெரிய நிறையா இது இருக்குது. ஆனால் நம்ம வந்து சிம்பிளாக நம்ம போதும் நம்ம youtube சேனலில் நம்ம டெய்லி வந்து ரொட்டீன் கூட நீங்கள் வீடியோ போடலாம். ஏதோ ஒன்று போடுவீங்க பார்த்தீங்களா, அதுக்கு சிம்பிளாக எப்படி நீட்டாக நம்ம பண்ணலாம் அப்படின்னு எடிட் பண்ணலாம்னு நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோ போட்டுடலாம். வேறு ஏதாவது டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். அப்புறம் எல்லாருமே நீங்கள் வந்து youtube சேனல் கஷ்டப்பட்டு உருவாக்குவீங்க. தயவுசெய்து அடுத்தவங்க வீடியோ எடுத்து நீங்கள் வந்து போட்டுறாதீங்க. இன்ஸ்டாலேயோ ஏதோ ஒரு இதில் வந்து அதர் ஆப்லேருந்து டவுன்லோட் பண்ணி போட்டாலும் நமக்கு வந்து ப்ராப்ளம் வரும். ஓகேங்களா? ஏன்னா நான் அது வந்து அனுபவிச்சிருக்கேன். எனக்கு வந்து ஒவ்வொன்றா அடிபட்டு வந்திருக்கேன். எனக்கு வந்து சொல்லித்தரக்கு யாரும் இல்லை, நானாக தான் ஒவ்வொன்றும் கற்றுக்கிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? அதனால் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லித்தரேன். முடிஞ்சாலும் உங்கள் ஓன் கண்டென்ட் போட ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.